தமிழகத்தில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற பெரும் முழக்கம். தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்கிற முன்னொட்டு இல்லாமல் வரும் அனைத்து பேருந்துகளிலும் தமிழ்நாடு என்று எழுதியோ ஸ்டிக்கர் ஒட்டியோ நூதன போராட்டத்தை துவங்கியிருக்கின்றனர் தமிழ் ஆர்வலர்கள்.
தமிழ்நாடு அரசுனா தமிழ்நாடுங்கிற பேர் எங்க?
தமிழக அரசு, திமுக அரசு.
உங்களுக்கு தான் பேர் வைக்க வக்கு இல்ல. நாங்க வந்து ஒட்டணும்ல, அதை ஏன் கிழிச்ச? தமிழ்நாடுங்கிற பேரை கிழிக்கிறதுக்கு தான் திராவிட மாடல் அரசு உருவாகுதா?
இத்தனை நாட்கள் இல்லாமல் திடீரென்று இந்த பிரச்சனை முளைத்ததற்கு என்ன காரணம்? கடந்த காலங்களில் தமிழ் தலைவர்கள் பெயரிலும் தமிழர் அடையாளங்கள் பெயரிலும் இருந்த போக்குவரத்து கழகங்கள் அதிரடியாக நீக்கப்பட்டதன் பின்னணி என்ன? இந்த காணொலி தொகுப்பில் விரிவாக காண்போம். தமிழ்நாடு என்கிற வார்த்தை அரசு பேருந்துகளிலிருந்து திடீரென நீக்கம் பெற்ற விவகாரம் கடந்த சில மாதங்களில் சர்ச்சையானது. பொதுவாக தமிழ்நாடு அரசு கழகம் மதுரை, சேலம், கும்பகோணம் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆனால் திடீரென்று தமிழ்நாடு என்கிற வார்த்தை அதிலிருந்து நீக்கம் பெற்று அரசு போக்குவரத்து கழகம் சேலம், மதுரை என்றே எழுதப்படத் தொடங்கியது. திராவிட மாடல் ஆட்சிதான் இதை செய்கிறது என்று அறிந்த பின்பு பல பேர் இதை கேள்வி எழுப்பத் தொடங்கினர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து இப்ப என்ன இருக்குன்னா அரசு போக்குவரத்து கழகம்.
போக்குவரத்து கழகம்.
எந்த அரசு? ஜப்பானிய அரசா?
குறிப்பாக பெங்களூருவைச் சேர்ந்த கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கம் இந்த விவகாரத்தை மிக அண்மையில் பெங்களூரில் முன்னெடுத்தது. தமிழ்நாடு என்று இல்லாமல் வரும் தமிழ்நாடு அரசு பேருந்துகளின் தமிழ்நாடு என்று ஸ்டிக்கர் ஒட்டியும் தமிழ்நாடு என்று எழுதியும் நூதன போராட்டத்தை செய்து கவனத்தை ஈர்த்தனர்.
திமுக ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். தமிழன் வாக்கு இணைக்கிறதா?
இப்படி பெங்களூரில் பற்ற வைக்கப்பட்ட இந்த நெருப்பு தமிழ்நாட்டிலும் தொடர்ந்தது. தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகம் என்று மட்டுமே வந்திருந்த பேருந்துகளில் தமிழ்நாடு என்று ஸ்டிக்கர் ஒட்டியும் எழுதியும் நூதன போராட்டத்தை நாம் தமிழர் கட்சியினர், முக்குலத்தோர் எழுச்சி இயக்கங்கள், இன்னபிற தமிழ் தேசிய ஆர்வலர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் முன்னெடுக்கத் தொடங்கின. இந்த புதிய சிக்கலின் பின்னணி காரணத்தை உடைத்து பேசியிருந்தார் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த பேராசிரியர் அருள் இனியன்.
அரசு போக்குவரத்து கழகங்கள் பெரிய அளவுல நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய கொள்கை முடிவுகள், இந்த இலவச பேருந்துல பெண்களுக்கு கொடுக்கறது அல்லது தரமற்ற பேருந்துகளை இயக்கியது, தனியாருக்கு ஒரு பக்கம் திறந்து விட்டுட்டு அரசு போக்குவரத்து கழகத்தை நடத்தியது. ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி திட்டமாக போக்குவரத்து கழகங்களை பார்த்தாங்க, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களை பார்த்தாங்க. ஏன்னா அதிகமான வருமானம் கொடுக்கிற துறையா அது இருந்தது, அந்த நிறுவனம் இருந்தது. ஆனா பிற்பாடு அவங்களுடைய கொள்கை முடிவுகள், திராவிட இயக்கங்களுடைய திராவிட கட்சிகளுடைய தொடர் கொள்கை முடிவுகள் தவறா இருந்ததுனால அது பெரும் நஷ்டத்துல லட்சம் கோடிகளை நெருங்கி இது நஷ்டத்துல இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்துல கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போக்குவரத்து கழகங்களிலிருந்து ஓய்வு பெற்ற அந்த ஓட்டுநர்களுக்கோ அல்லது நடத்துனர்களுக்கோ அந்த பணியாளர்களுக்கோ தொடர்ந்து ஓய்வூதியங்களும் ஏராளமான அந்த தொகைகளும் பிடிச்சு வச்சுட்டு அவங்க கொடுக்காம இருக்காங்க. இதுக்கு என்ன பண்றாங்க, அந்த அது ரிட்டையர்ட் ஆன, அதாவது ஓய்வடைந்த அவர்கள் வந்து வழக்கு போய் போடுறாங்க. இந்த வழக்கை போடும்போது அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கிறது நாங்களும் ஒரு அரசு பணியாளர் தான், அரசாங்கம் மற்ற எல்லா துறைக்கும் கொடுக்குற அதே தொகைகளை, ஓய்வூதிய தொகைகளை எங்களுக்கும் வழங்கணும்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் சார்பில் போறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு தனியார் நிறுவனம் போலதான், இது வந்து அரசு நிறுவனம் இல்லை, இது வெறும் கழகங்கள் தான், இது வந்து தனித்த ஒரு தனிநபர் நிறுவனம் போல அல்லது வாரியங்கள் போல, இந்த மின்சார வாரியம் இயங்குவது போல வாரியங்கள் போலதான் இது இயங்குது. இதுக்கு வந்து நாங்க அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கிற எல்லா உதவிகளையும் அல்லது எல்லா ஊக்கத்தொகைகளையும் எல்லா ஓய்வூதிய திட்டங்களையும் நாங்க பின்பற்ற முடியாது என்று இவங்க சொல்றாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்புது அரசு கிட்டனா, அப்படின்னா எதுக்கு நீங்க தமிழ்நாடு அரசுன்னு அரசு போக்குவரத்து கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினோடனே, இந்த ஊழியர்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றுவதற்காக, ஏற்கனவே 10-15 ஆண்டுகளாக வெளியே வந்த ஊழியர்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றுவதற்காக இந்த ஆட்சியாளர்கள் இவங்களால நிதி நிர்வாகத்தை கையாள முடியாம ஒரு தோல்வி அடைந்த இந்த மாடல் அரசு, ஏற்கனவே 4 லட்சம் கோடி கடன்ல அதிமுக அரசு விட்டுட்டு போகும்போது இது இப்ப 10 லட்சம் கோடி நெருங்கிட்டு இருக்கு கடன். அப்ப தமிழ்நாட்டின் கடன் ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுல வந்துகிட்டு இருக்கும்போது நிதியை கையாள வழி இல்லாம இவர்களை ஏமாற்றுவதற்காக அந்த தமிழ்நாடுங்கிற பேரை எடுக்கிறாங்க. நீதிமன்றம் சொன்னதுனால, தலையிட்டு சொன்னதுனால அதை எடுக்கிறாங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி நடந்திருக்க உண்மை. இந்த உண்மை அந்த ஊழியர்களுக்கும் தெரியல.
அண்மையில் இந்த போராட்டத்தை முதன் முதலில் பெங்களூரில் தொடங்கிய கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்த கோபி ஏகாம்பரம் அவர்களிடம் இது குறித்து கேட்டறிந்த போது என்ன காரணத்திற்காக இந்த போராட்டத்தை தொடங்கினோம் என்பது குறித்து நம்மிடையே விவரித்திருந்தார்.
அதெல்லாம் பார்க்கும்போது மகாராஷ்டிரா டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இங்க கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது, அதே மாதிரி கர்நாடகா ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது, பாண்டிச்சேரி கூட பாண்டிச்சேரி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் தான் இருக்குது.
ஆந்திராவுல இருக்க எல்லா போக்குவரத்து துறையிலும் ஆந்திராவுடைய பெயரோடையே அந்த போக்குவரத்து கழகங்கள் இயங்குது.
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வெறும் அரசு போக்குவரத்து கழகம் இருக்குன்னு இயல்பாகவே அந்த கேள்வி
அத்துடன் திருவண்ணாமலையில்தான் இதன் பாதிப்பை ஆழமாகவும் தீவிரமாகவும் உணர்ந்ததாகவும் பதிவு செய்திருந்தார்.
திருவண்ணாமலை வந்து அண்ணாமலை அருணாச்சலம்ன்றாங்க, திருவண்ணாமலை என்ற ஊரே அருணாச்சலம் பேரை மாத்துறாங்க. அங்க வேலூர்ல நிக்கிற அந்த திருவண்ணாமலை வேலூர் டு திருவண்ணாமலை அந்த போற தனியார் பேருந்தாகட்டும் அரசு பேருந்தாகட்டும் அந்த கண்டக்டரே கத்துறானுங்க. என்னன்னு கூப்பிடுறாங்க, அருணாச்சலம் அருணாச்சலம் அப்படின்னானுங்க. அப்புறம் நான் அங்க போய் சண்டை போட்டேன். நான் என்னங்க திருவண்ணாமலை காலங்காலமா திருவண்ணாமலை சொல்றோம், அருணாச்சலம் கூப்பிடுற வெக்கமாலியான்னு கேட்டேன் நான்.
முன்னதாக திருப்பதி செல்லும் தமிழ்நாடு அரசு பேருந்துகளில் திருவண்ணாமலை என்கிற பெயருக்கு பதிலாக அருணாச்சலம் என ஆங்கிலத்தில் டிஜிட்டல் போர்டு வைக்கப்பட்ட விவகாரம் சமூக வலைதளத்தில் பேசுபொருளானது.
அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான கடைகளை அவங்க வாங்குறாங்க, பெரும்பாலான நிலங்களை அவங்க வாங்குறாங்க. கோயிலுக்கு போனால் கூட அவங்க மொழியை பேச சொல்கிறது. இப்போ பேருந்துகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைங்கிற பேரையை எடுத்துகிட்டு அருணாச்சலம்லாம் போடுறாங்க. அரசாங்க பேருந்துகளை, தனியார் பேருந்துகள்லாம் போடுறாங்க. அவங்க வந்து அந்த இடத்துக்கு பேர் மாற்றுறாங்க. இப்போ சீனாவை வந்துட்டு இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு ஒரு இடத்துக்கு பேர் மாத்துறப்ப நம்ம ஏதோ எவ்வளோ அவமானமாக சொல்கிறோம் அதை.
இல்ல, அருணாச்சலன்ற பேரை அவங்க மாத்திராங்களா? தமிழ்நாடு அரசுனா தமிழ்நாடு அரசு பேருந்துல தமிழ்நாடு அரசு தானே மாத்தும்.
அருணாச்சலான்னு எப்படி நீ பேர் வைக்கிற? அண்ணாமலை தானே எங்களுக்கு.
இல்ல, மக்கள் அங்கிருந்து வராங்க, தமிழ்நாட்டு கோயிலுக்கு வருமானம் அதிகரிக்குது,
அதான் அங்கே வர்றாங்கன்னா பேரை மாத்திருவியா?
வருமானம் அதிகரிக்குது தமிழ்நாட்டு.
அதான் சொல்ல, வருமானம் அதிகரிச்சுன்னா பேரை மாற்றிடுவோம் இல்லைங்களா? அவ்வளோதான் நான் கேட்குறேன். எப்படி நீ ஒரு இடத்தோட பேரை மாற்றுவ? இடத்துக்கு அவங்க என்னென்னா அவங்க வரலாற்று ரீதியாக அவங்க இடம் நிரூபிக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
இதுகுறித்து கேள்வி எழுப்பிய போது திருவண்ணாமலைக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவிலிருந்து பக்தர்கள் அதிக அளவில் வருவதாகச் சொல்லி நியாயப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு இதே காரணத்திற்காகத்தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும் அருணாச்சலேஸ்வரர் கோவில் என்று தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ பக்கங்களிலும் குறிப்பிடப்பட்டது, நியாயப்படுத்தப்பட்டது. இந்த புகார்கள் தொடர்ந்து எழவே ஒரு கட்டத்தில் தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகத்தின் இயக்குனர் ஐயன் கார்த்திகேயன் தமது சமூக வலைப்பக்கத்தில் அருணாச்சலம் என்கிற போர்டு நீக்கப்பட்டதாகவும் பதிவிட்டிருந்தார். இது தொடர்பாக இருந்த ஒரு கோரிக்கை மனுவுக்கு பதில் தரும் வகையில் அந்த பதிவு இருந்தது. அந்த பதிவில் மேற்கண்ட கோரிக்கை ஆய்வு செய்யப்பட்டது. சங்கராபுரம் கிளை பேருந்து எண் TN 32 N 4861 Kallakurichi முதல் திருப்பதி வரை செல்லும் அரசு பேருந்தில் அருணாச்சலம் என ஆங்கிலத்தில் டிஜிட்டல் போர்டில் வருவதை சங்கராபுரம் கிளை மேலாளர் அவர்கள் மூலம் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அந்த கோரிக்கை மனு தொடர்பான புகைப்படத்தில் ஜூன் 27ஆம் தேதி கையொப்பமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு பேருந்தில் மட்டும் பெயர் மாற்ற நடவடிக்கை எடுத்தால் போதுமா? மற்ற பேருந்துகளுக்கு என்ன நடவடிக்கை? இன்னும் எத்தனை பேருந்துகளில் இப்படி இருக்கிறது என்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லை. இந்த நிலையில்தான் பெங்களூரில் கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கமும் தமிழகத்தில் சேலம், கோவை, காஞ்சிபுரம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ்நாடு என்று அரசு பேருந்துகளில் ஸ்டிக்கர் ஒட்டியோ எழுதியோ போராட்டங்களை முன்னெடுக்க தொடங்கினர். இது குறித்து பேசியிருந்த நாம் தமிழர் கட்சி அருள் இனியன் இதனுடைய பின்னணி காரணத்தை விரிவாகவும் உடைத்து பேசியிருந்தார்.
அரசு போக்குவரத்து கழகங்கள் பெரிய அளவுல நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய கொள்கை முடிவுகள், இந்த இலவச பேருந்துல பெண்களுக்கு கொடுக்கறது அல்லது தரமற்ற பேருந்துகளை இயக்கியது, தனியாருக்கு ஒரு பக்கம் திறந்து விட்டுட்டு அரசு போக்குவரத்து கழகத்தை நடத்தியது. ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி திட்டமாக போக்குவரத்து கழகங்களை பார்த்தாங்க, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களை பார்த்தாங்க. ஏன்னா அதிகமான வருமானம் கொடுக்கிற துறையா அது இருந்தது, அந்த நிறுவனம் இருந்தது. ஆனா பிற்பாடு அவங்களுடைய கொள்கை முடிவுகள், திராவிட இயக்கங்களுடைய திராவிட கட்சிகளுடைய தொடர் கொள்கை முடிவுகள் தவறா இருந்ததுனால அது பெரும் நஷ்டத்துல, லட்சம் கோடிகளை நெருங்கி இது நஷ்டத்துல இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்துல கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த போக்குவரத்து கழகங்களிலிருந்து ஓய்வு பெற்ற அந்த ஓட்டுநர்களுக்கோ அல்லது நடத்துனர்களுக்கோ அந்த பணியாளர்களுக்கோ தொடர்ந்து ஓய்வூதியங்களும் ஏராளமான அந்த தொகைகளும் பிடிச்சு வச்சுட்டு அவங்க கொடுக்காம இருக்காங்க. இதுக்கு என்ன பண்றாங்க, அந்த அதை ரிட்டையர்ட் ஆன, அதாவது ஓய்வடைந்த அவர்களுக்கு வந்து வழக்கு போய் போடுறாங்க. இந்த வழக்கை போடும்போது அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கிறது நாங்களும் ஒரு அரசு பணியாளர் தான், அரசாங்கம் மற்ற எல்லா துறைக்கும் கொடுக்குற அதே தொகைகளை, ஓய்வூதிய தொகைகளை எங்களுக்கும் வழங்கணும்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் சார்பில் போறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு தனியார் நிறுவனம் போலதான், இது வந்து அரசு நிறுவனம் இல்லை, இது வெறும் கழகங்கள் தான், இது வந்து தனித்த ஒரு தனிநபர் நிறுவனம் போல அல்லது வாரியங்கள் போல, இந்த மின்சார வாரியம் இயங்குவது போல வாரியங்கள் போலதான் இது இயங்குது. இதுக்கு வந்து நாங்க அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கிற எல்லா உதவிகளையும் அல்லது எல்லா ஊக்கத்தொகைகளையும் எல்லா ஓய்வூதிய திட்டங்களையும் நாங்க பின்பற்ற முடியாது என்று இவங்க சொல்றாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்புது அரசுகிட்டனா, அப்படின்னா எதுக்கு நீங்க தமிழ்நாடு அரசுன்னு அரசு போக்குவரத்து கழகம்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினோடனே, இந்த ஊழியர்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றுவதற்காக, ஏற்கனவே 10-15 ஆண்டுகளாக வெளியே வந்த ஊழியர்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றுவதற்காக இந்த ஆட்சியாளர்கள் இவங்களால நிதி நிர்வாகத்தை கையாள முடியாம ஒரு தோல்வி அடைந்த இந்த மாடல் அரசு, ஏற்கனவே 4 லட்சம் கோடி கடன்ல அதிமுக அரசு விட்டுட்டு போகும்போது இது இப்ப 10 லட்சம் கோடி நெருங்கிட்டு இருக்கு கடன். அப்ப தமிழ்நாட்டின் கடன் ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுல வந்துகிட்டு இருக்கும்போது நிதியை கையாள வழி இல்லாம இவர்களை ஏமாற்றுவதற்காக அந்த தமிழ்நாடுங்கிற பேரை எடுக்கிறாங்க. நீதிமன்றம் சொன்னதுனால, தலையிட்டு சொன்னதுனால அதை எடுக்கிறாங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி நடந்திருக்க உண்மை. இந்த உண்மை அந்த ஊழியர்களுக்கும் தெரியல. இன்னைக்கு கூட போராட்டத்தோட முடிவுல வந்து அந்த ஸ்டிக்கர் எல்லாம் நீக்கின ஒரு ஓட்டுநரை சந்திச்சு பேசிட்டு இருக்கேன். ஏங்க இந்த ஸ்டிக்கர் எல்லாம் நாங்க தமிழ்நாடுன்னு பொறிச்ச ஸ்டிக்கரை நீக்கினீங்கன்னா ஒரு வெள்ளந்தியா பதில் சொல்றாரு, இது மேலிடத்தோட உத்தரவுங்க, இதுல நாங்க தலையிட முடியாதுங்க, இதுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம், நாங்க இதுல தலையிடவே முடியாது, இதெல்லாம் தவறு அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு என்ன புரியலன்னா, அவருக்கே தெரியல. அவங்களுக்கு இந்த பேரை நீக்கினது தமிழ்நாடு நீக்கினதுனாலதான் அவங்க நஷ்டத்தையே சந்திக்கிறாங்க. ஏற்கனவே வந்து சேரன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம், சோழன் போக்குவரத்து கழகம் இருந்ததையெல்லாம் படிநிலையா இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி தமிழர்களின் பெருமைமிகு அடையாளங்களா இருந்ததெல்லாம் இவங்க மாத்தி தமிழ்நாடுன்னு ஒரு ஒருங்கிணைந்த இதுக்கு கொண்டு வந்தாங்க. இதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, சில சாதி தலைவர்களின் பெயர்கள் எல்லாம் கழகங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கு, அதை நாங்க முற்போக்காக நாங்க இதை நீக்கி தமிழ்நாடுன்னு நாங்க கொண்டு வரணும் அப்ப பெருமை பேசினாங்க. அப்படி பெருமை பேசின இதே திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு திராவிட கழகங்கள் இன்னைக்கு திருப்பி இதை தலைகீழா பேசுறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
தந்தை பெரியார் போக்குவரத்து கழகமோ எம்ஜிஆர் டிரான்ஸ்போர்டேஷன் ஜெய கருணாநிதி அப்படி அந்த பேர்ல இருந்தா பிரச்சனை கிடையாது. இந்த தமிழகத்தின் தலைவர்கள் பேர்ல இருந்தாக்கா அவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை தான். ஜீவானந்தம் ஜீவா பேர்ல இருந்தது, சுந்தரலிங்கம் அந்த பேர்லாம் வந்தா கண்டிப்பா அதை ஏத்துக்க முடியாது இவங்களால.
அதன் பிறகு கருணாநிதி திருப்பி ஒரு விஷயத்த டேக் டவுன் பண்ணாரு. அண்ணா பெயர்ல இருந்த போக்குவரத்து கழகத்தையோ பெரியார் பெயர்ல இருந்த போக்குவரத்து கழகம்லாம் நீக்குனாரு அதிரடியா.
சரி,
சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் பிரச்சனையானதுக்கு பிறகு உடனடியா கலைஞர் வந்து அதை செஞ்சாரு.
இல்ல அதுக்கான காரணமே அதான், தமிழ் அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு தான் இவர் மொத்தமா நீக்கிறது. இப்ப நீங்க அவங்க அண்ணா பெரியார்ல இருந்து பிரச்சனை கிடையாது, நம்ம தமிழகத்தின் தலைவர்கள் பெயர்ல கொண்டு வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை.
இப்போது அரசு பேருந்துகளிலிருந்து தமிழ்நாடு என்று நீக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு முன்பாக தமிழ் தலைவர்கள் பெயரில் இயங்கிய போக்குவரத்து கழகங்களே அதிரடியாக நீக்கப்பட்டிருந்தன. அதனுடைய வரலாற்று பின்னணிகளையும் நினைவூட்டி பேசியிருந்தனர் நம்மிடையே பேசியவர்கள். ஆம், 1997க்கு முன்பு வரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று ஒன்று இல்லை. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இன்று இருப்பது போல் அன்று இல்லை. பல பெயர்களில் பல போக்குவரத்து கழகங்கள் தனித்தனியே தனித்தனி ஊர்களை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வந்தன. மாசிலாமணி போக்குவரத்து கழகம், திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம், சோழன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம் என்று பல பெயர்களில் போக்குவரத்து கழகங்கள் தனித்தனியே மண்டலங்கள் வாரியாக இயங்கி வந்தன. இவ்வளவு ஏன், கட்டபொம்மன் போக்குவரத்து கழகமும் இயங்கியது. இது குறித்து அண்மையில் மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் திரைப்படத்தில் ஒரு காட்சியும் இடம்பெற்றிருந்தது. பல்லவன், பாண்டியன், சேரன், சோழன், அண்ணா என போக்குவரத்து கழகங்கள் பல்கி பெருகியிருந்தன. 20க்கும் மேற்பட்ட இந்த போக்குவரத்து கழகங்களில் ஒவ்வொரு போக்குவரத்து கழகமும் ஒவ்வொரு மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கியது. இதில் பல்லவன் போக்குவரத்து கழகத்திலிருந்து திருவள்ளுவர், பட்டுக்கோட்டை அழகிரியார், டாக்டர் அம்பேத்கர், ஜெ. ஜெயலலிதா, ராஜீவ்காந்தி போக்குவரத்து கழகங்கள் உருவாகின. இதேபோன்று பாண்டியன் போக்குவரத்து கழகத்திலிருந்து தனியே பிரிந்து 1/5/1997 உருவானதுதான் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம். இங்குதான் அனைத்து பிரச்சனைகளும் தொடங்கியது. தமிழ் தலைவர்கள் பெயரிலிருந்த அனைத்து போக்குவரத்து கழகங்களும் நிறுத்தப்பட்டதன் பின்னணியும் இங்குதான் தொடங்குகிறது.
1995ஆம் ஆண்டு நடந்த கொடியங்குளம் கலவரத்திற்கு நீதி கேட்டு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையில் தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட உண்ணாவிரதங்கள், ஆர்ப்பாட்டங்கள், Chennai பேரணி, டெல்லி பாராளுமன்றம் முற்றுகை, தமிழகம் முழுவதும் சாலை மறியல், பந்த் என முதலமைச்சர் நிகழ்ச்சி புறக்கணிப்பு தொடங்கி வீடுகள் தோறும் கருப்பு கொடி ஏந்தும் வரையும் அனைத்து போராட்டங்களும் நடந்தது. கொடியங்குளம் உள்ளிட்ட கிராமங்களில் தேவேந்திரகுல மக்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி என்று அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் 1995 நவம்பர் 4 மதுரையை தலைமையிடமாக கொண்ட பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை இரண்டாக பிரித்து தேவேந்திரகுல சமூகத்தில் பிறந்த சுதந்திர போராட்ட தியாகியான வீரன் சுந்தரலிங்கனார் பெயரில் விருதுநகரை மையமாக வைத்து புதிய போக்குவரத்து கழகம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் 1996 சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பின் காரணமாக சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் நடைமுறைப்படுத்த முடியாமல் போனது. தேவேந்திரகுல மக்கள் மத்தியில் அதிமுக மீது ஏற்பட்ட எதிர்ப்பலையால் 1996 திமுக ஆட்சிக்கு வந்தது. இதனிடையே 1996ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகியும் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் நடைமுறைக்கு வரவில்லை என்று அதை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் மாவட்டங்களில் ஆங்காங்கே போராட்டங்கள் நடைபெற்றன. ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள் வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் நடைமுறைக்கு வரவில்லை என்றில் மே 1ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வேறு எவர் பெயரிலும் போக்குவரத்து கழகமோ மாவட்டமோ இயங்க அனுமதிக்க மாட்டோம் என்று கிருஷ்ணசாமி அரசை எச்சரித்ததன் விளைவாகவும் 1997 மே மாதம் 1ஆம் தேதி வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழக அறிவிப்பு வெளியானது. அதே 1997 அன்றைய ஆட்சியாளர்கள் வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகத்துக்கு எதிராகவும் தேவேந்திரகுல மக்களுக்கு எதிராகவும் மற்றொரு பிரிவினரை தூண்டிவிட்டதாக குற்றச்சாட்டுகள் நீடிக்கின்றன. சுமார் 6 மாதங்கள் நீடித்த இந்த கலவரங்களில் எத்தனையோ பேருந்துகள் எரிக்கப்பட்டன. தேவேந்திரகுல வேளாளருடைய எந்த ஒரு அடையாளமும் இருந்துவிடக்கூடாது என்பதில்தான் அன்றைய முதல்வர் மு. கருணாநிதி முழு கவனமாக இருந்தார் என்பது அவர்களுடைய குற்றச்சாட்டு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தனது கூட்டணி கட்சியினரை முன்மொழிய வைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அடையாளம் இருக்கக்கூடாது என்பதற்காக எல்லா தலைவர்களுடைய பெயரையும் எடுப்பதற்கு துணிந்து கண் முன்னாலேயே தேவேந்திரகுல வேளாளர்களை ஏமாற்றி வஞ்சித்ததாக அவர்கள் இன்னும் குற்றஞ்சாட்டுகின்றனர். இதன் காரணமாக வீரன் சுந்தரலிங்கனார் பெயரில் துவக்கப்பட்ட போக்குவரத்து கழகம் நிறுத்தப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. சமுதாய தலைவர்களின் பெயரை சூட்டுவதில்லை எனவும் பொது இடங்களில் எவருடைய சிலையையும் அமைப்பதில்லை எனவும் 1997ஆம் ஆண்டு நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவும் எடுக்கப்பட்டது. வீரன் சுந்தரலிங்கனார் பெயரை நீக்க வேண்டும் என்பதற்காகவே ஏற்கனவே மாவட்டங்கள் போக்குவரத்து கழகங்களுக்கு வைக்கப்பட்டிருந்த பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், காமராஜர் உள்ளிட்ட பெருந்தலைவர்களின் பெயர்களில் இயங்கி வந்த போக்குவரத்து கழகங்களும் மாவட்ட பெயர்களும் அதிரடியாக நீக்கப்பட்டன.
அது மட்டுமல்ல, வீரன் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகத்தை போராடி பெற்றதற்காக வேண்டுமென்றே எந்தவித அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல் தேனியில் மே மாதம் 2ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு அன்றைய ஆட்சியாளர்கள் கிருஷ்ணசாமி அவர்களை கைது செய்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். ஆனால் இறுதியாக கிருஷ்ணசாமியை விடுவிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஒற்றை குரலாக இருந்தது. இவற்றையெல்லாம் தாண்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடிய போராட்டத்திற்கு துறையூர் பிலிப்ஸ் தலைமை வகித்த அந்த சம்பவம் பிரபலமானது. வானோக்கி போலீசார் சுட்ட பிறகும் கூட்டம் கலையாமல் நின்றதால் காவல்துறை உயர் அதிகாரியின் கைத்துப்பாக்கி குண்டுகள் தலைமை வகித்த பிலிப்ஸ் வயிற்றிலும் நெஞ்சிலும் பாய்ந்தது இன்று வரை வரலாற்றில் யாரும் மறக்க முடியாத செய்தியாக இருக்கிறது. அதே போராட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆனந்தா சண்முகம் உயிரிழந்தது உலகமறிந்த வரலாறு. இத்தகைய போராட்டங்களுக்கு பிறகு வேலூர் சிறையிலிருந்து கிருஷ்ணசாமி விடுதலையும் செய்யப்பட்டார். 1997இல் தமிழக அரசு நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் பேருந்துகள், கல்வி நிலையங்கள், மாவட்டங்கள், அரசு கட்டிடங்கள் ஆகியவற்றுக்கு எதிர்காலத்தில் எந்த ஒரு தலைவரின் பெயரையும் சூட்டக்கூடாது என முடிவும் செய்யப்பட்டது. அந்த முடிவின்படியே இன்று வரை எந்த ஒரு தலைவரின் பெயரும் எதற்கும் சூட்டப்படாமல் இருந்து வருகிறது. தமிழ் சமூகங்களுக்கு இடையே அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக இத்தகைய முடிவுகள் என்று சொல்லப்பட்டாலும் இப்போது அதே தமிழ்ச் சமூகம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று இருப்பது ஏன் வெறும் அரசு போக்குவரத்து கழகமாக மாறியிருக்கிறது என்பது குறித்து கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்கின்றனர்.